அனைவருக்கும் வணக்கம். நேற்று நாம் தமிழர் கட்சி சார்பாக பெரியாரை போற்றுவோம் அப்படின்ற ஒரு நிகழ்வு நடந்துச்சு, பார்த்தோம். அதில் வந்து அண்ணன் நிறையா நல்லா பேசியிருந்தாங்க. முக்கியமாக என்ன பேசியிருந்தாங்கன்னா, திராவிடத்துக்கான அந்த அவங்க E ve ரா அவங்களுக்கு ஒரு பெரியார், நம்ம தமிழ் தேசத்துக்கான பெரியார்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் வழி முன்னோர்கள் எல்லாத்தையுமே பெரியார் லிஸ்ட்டில் அண்ணன் கொண்டு வந்திருந்தாங்க. பேச்செல்லாம் அவங்க எப்பயும் போல நம்மளே வியந்து பார்ப்போம்ல, ஒவ்வொரு பேச்சுக்குமே ஒரு புதிய விஷயங்கள் நம்ம கற்றுக்கிற மாதிரி இருக்கும். அந்த விஷயம் சிறப்பாக அண்ணன் கொண்டு போயிருந்தாரு, நல்லா பேசியிருந்தாரு. இது முக்கியமாக என்ன பேசியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ஐயா ராமதாஸ் அவரையும் நம்ம திருமாவளவன் அண்ணனையுமே வந்து பெரியார் லிஸ்ட்டில் கொண்டு வந்திருந்தாரு. ஆக்சுவலாக இதை இவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, யாரானா திராவிடம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, என்னடா இவங்களை உள்ள கொண்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காப்ல அப்படின்னு. மெயினாக திருமாவளவன் அண்ணனே எதிர்பார்த்துருக்க மாட்டார். என்னடா நம்ம எம்பிட்டு தான் நம்ம சீமானை வந்துட்டு அவர் சனாதனத்துக்கு ஆதரவாக பேசுகிறாரு, RSS கைகூலியாக இருக்காரு, பிஜேபியோட பி டீமு ஏ டீமு லொட்டு லொசுக்கு டீம் எல்லா டீமுமே வந்துட்டு சீமான் தான் அப்படின்னு பேசினாலுமே அண்ணன் சீமான் வந்து திருமாவளவன் எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்து பேசினது கிடையாது. என்னைக்கு இருந்தாலுமே சரி, அண்ணனே நம்மளை எதிர்த்து பேசினாலும் சரி, நம்மளை எதிர்த்து பேசுறது கிடையாது, நம்மளுக்கு எதிராக பேசினாலும் சரி, எந்த இடத்துலையும் அவர் விட்டு கொடுத்து வந்தது கிடையாது. ஏன்னா அவரை ஒரு காலத்தில் பின்பற்றி வந்தவர் தான் நம்ம அண்ணன் சீமான். அதை வந்து நிறைய மேடைகளை சொல்லியிருக்காங்க. அதனால இதை வந்துட்டு திருமாவளவன் அண்ணனே வந்து எதிர்பார்த்துக்க மாட்டார், என்னடா நம்மளை கொண்டு போய் பொதுக்கூட்டத்தில் இப்படி பேசிட்டாப்புல, நம்மளை பெரியார் பேசிட்டாப்புன்னு சொல்லிட்டு எப்படி அவருக்கு ஒரு குற்ற உணர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். என்னதான் நம்ம தம்பியை வந்துட்டு பேசினாலுமே அவர் வந்து நம்மளை எந்த இடத்துல வச்சிருக்காரு, எந்த இடத்துல வச்சு மதிக்கிறாரு அப்படின்றத அண்ணன் திருமாவளவனுமே எதிர்பார்த்துக்க மாட்டாரு. இது இந்த திராவிட கட்சியில் உள்ள வந்து புளிய கரைச்சிருக்கும். என்னதான் நம்ம இவங்க பேசினாலும் இவங்க நம்மளோட முக்கியமான தலைவர்கள் வந்துட்டு ஒரு வழிகாட்டி லெவலில் ஒரு பெரிய லெவலில் கொண்டு வந்து வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்களே, இது எங்கிட்டும் தடமாறி போயிருமா, இல்லை இவங்க நம்மளை விட்டுட்டு எங்கிட்டு போயிருவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு புளிய நம்மளுக்காக நம்ம மக்கள் வந்து இந்த லெவலில் உட்கார வச்சிருக்காங்க, அந்த இடத்த வந்து உட்கார வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு நியாயத்தை பேசணும் வைக்கணும்னா நம்ம அதுக்கான அதிகாரம் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கணும். அப்படின்னா நம்மள வந்து தமிழ் தேசத்துக்குள்ள வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்னமோ ஒரு சிறப்பான அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான எல்லாத்தையுமே கொண்டு போய் சேர்க்கலாம். அண்ணன் சீமானும் அதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. அண்ணன் சீமான் எதிர்பார்க்குறாங்க இல்லையா, என்ன மாதிரி ஒரு சில பேர் எதிர்பார்க்குறாங்க, ஏன் என்ன வந்துட்டு திருமாவளவன் அண்ணன் வந்துட்டு திமுகவே ஒட்டிக்கிட்டு இருக்காரு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காகவும், ஏன் நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக பின்னாடி வந்துடலாமா, நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியுமே ஐயா ராமதாஸ் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் இவங்களுமே நம்ம நாம் தமிழர் கூட சேர்ந்தா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு யோசனையெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நடக்குமா என்னன்னு தெரியல, நடந்தால் ரொம்ப சந்தோஷம்.